சென்னை மாநகராட்சியில் சொத்து வரியை ஆறு விழுக்காடு வரை உயர்த்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி உள்பட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் வரிகள்தான் முக்கிய வருவாய் ஆதாரமாக உள்ளது. மேலும் சொத்து வரி ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை மாநகராட்சி கூட்டம் இன்று மேயர் பிரியா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொது இடங்களில் குப்பை கொட்டினால் நூறு ரூபாய் என்று இருந்த தண்டத்தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. மேலும் பொது இடங்களில் நிகழ்ச்சிகள் நடத்திவிட்டு குப்பைகளை அகற்றாமல் விட்டுச் சென்றால் ஐந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் சென்னையில் சொத்து வரியை ஆறு விழுக்காடு உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனால் சென்னையில் வீட்டு வரி மேலும் உயரும் நிலை ஏற்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் திட்டங்களை நிறைவேற்ற மாநில அரசு சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்றும், இதனால் மாநகராட்சியில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வேறு வழியின்றி சென்னை மாநகராட்சி சொத்து வரியை உயர்த்த முடிவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக சொத்து வரியை உயர்த்துவது தொடர்பாக உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் நகர பஞ்சாயத்து இயக்குநர் சார்பில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், உள்ளாட்சி நிர்வாக மண்டல இயக்குநர்களுக்கு கடந்த ஐந்தாம் தேதி ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.